இன்னைக்கு நம்முடைய பட்டணத்தின் வீதியில இரவு நேரத்துல ஜெப நடையாகவோ ஜெப பிரயாணமாகவோ ஜெப சிந்தையோடு ஜெபத்தோடு சுற்றி வருகிற தேவ பிள்ளைகள் எத்தனை? யோசிச்சு பாருங்க. இந்த நெடுவிலையில நம்ம கால் படாத தெருக்கள் எத்தனை? நீ படிக்கிற காலேஜ் ஸ்கூல்ல உன் கிளாஸ் ரூம்ல இருந்து உன் கால் நடைகள் ஒவ்வொரு வகுப்பறைகள் வாசலையும் தாண்டி போகுதா? நானும் 2 டிகிரி வாங்கினவன் தான், எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறவன். இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம். எதுக்கு? SIGHT அடிக்கிறதுக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைங்க, இன்னைக்கு சபைக்கு வர்ற பிள்ளைங்க, சபையில கர்த்தருடைய வயல் நிலத்துல இருக்கிற பிள்ளைங்க, ஒரு காரிடார்ல இருந்து இன்னொரு காரிடாருக்கு கண்ணீரோட உன் கண்கள் நிறைஞ்சி உன் கால்கள் மிதிக்குமானால் உன்னுடைய காலேஜ் கர்த்தரால ரட்சிப்புக்குள்ள நடத்தப்படுகிற ஏராளமான ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற களப்பணியாய் மாறி போயிடும். என்னைக்காவது உனக்குள்ள அந்த தரிசனம் இருக்கா வாலிபனே, வாலிப மகளே? நானே என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து கூத்தடிச்சு ஜாலி பண்ணி என்ஜாய் பண்றதுக்கு நேரம் இல்லை. இதுல வீதிகள்லையும் காரிடார்லையும் கண்ணீர் சிந்தி என்ன நடக்க சொல்றியே, நீ என்ன பைத்தியக்காரனானே நீ கேட்கிற. உனக்கு அந்த குறிப்பிட்ட 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் தான். அதுக்கப்புறம் நீயே நினைச்சாலும் கர்த்தருடைய காரியங்களை நிறைவேற்றுகிறதற்கு இந்த காலேஜுக்குள்ள போய் கர்த்தர் வார்த்தையை சொல்றதுக்கு உன்னால முடியாது. எத்தனையோ தேவ பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருந்து எனக்கு கால் பண்ற பிள்ளைங்க இருக்கிறாங்க. அண்ணே, நான் ஒரு பிரேயர் செல் நடத்துறேனே, என்கிட்ட ஒரு 10 ஆத்மாவை ஆண்டவர் நம்பி கொடுத்திருக்காருண்ணே. அண்ணே, நான் என்னுடைய பள்ளிக்கூடத்துல பிரேயர் பண்றேனே. அண்ணே, என்னுடைய காலேஜ்ல பிரேயர் பண்றேனே. என் ஆபீஸ்ல ஒர்க் ஏரியால எங்க லஞ்ச் டைம்ல வேக வேகமா சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் ஜெபிக்கிறோன்னே. எங்கள் ஜெப குழுக்கள் வளரணும்ட்டு எங்களுக்காக ஜெபியுங்க, எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கன்ற தேவ பிள்ளைகள் இன்னைக்கு அநேகம். இன்னைக்கு நமக்குள்ள அந்த தரிசனம் இருக்காமா?